வணக்கம் பிரைட் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன் ரொம்ப சந்தோஷம் அதாவது நீங்க ஒரு அமெரிக்கனா இருந்து இவரோட போன் அமெரிக்கன் பத்தொன்பது வயசுல தமிழ் கத்துக்க ஆரம்பிச்சுங்களா ஆமா நான் வந்து ஆரம்பத்துல வந்து மதுரைக்கு போய் நான் தமிழ் தமிழ் படித்தேன் குரு சிஷ முறை முறையில நான் படித்தேன் ஓகே குரு வீட்டுல தங்கி உட்காந்து ஒவ்வொரு நாளும் வந்து அப்பொழுது வந்து படிச்சு படிச்சு எந்த அளவுக்கு நான் வந்திருக்கேன்

அவர் அவர் வந்து சாராஷ்டிர பேராசிரியர் மதுரை தமிழ் பேராசிரியர் படிச்சிருக்கேன் அமெரிக்க பல்கலைக்கழகத்துல ஒரு பேராசிரியர் முதற்குளை பட்டம் தமிழ் இலக்கியம் லட்சியம் ஹார்ட்டோட ஸ்டூடெண்ட் தான் அது வந்து தொண்ணூத்தி ஏழு ஏழு படிச்சிருக்கேன் ரொம்ப ரொம்ப அமெரிக்கா எங்க இருக்கிறீங்க பிறந்த வளர்ந்து அது வந்து கலிபோர்னியா அப்பா அம்மா எல்லாமே அங்கதான் இருக்காங்க அங்கதான் இருக்காங்க ஒரு அக்கா இருக்காங்க அவங்க எப்படி பார்க்குறாங்க நீங்க ஒரு தமிழ் மொழியை ஒரு தமிழ் பெற்ற திருமணம் செய்து தமிழ்நாட்டில் சுத்திட்டு இருந்தீங்க வந்து தமிழ் மொழியினுடைய வட்டார போகிறேன் எல்லாம் கொண்டு வர போறேன் ஆச்சரியமா இருக்கு அவங்க எப்படி அந்த எண்ணம் சொல்லும்போது ஆதரிக்கிறாங்க ஆனால் எதுக்கு அதுக்கடா பண்ணணும் அது ஒரு பக்கம் வந்து வருது ஆனால் பரவாயில்ல இவ்வளவு அக்கறை இருக்கும் போது சரி பண்ணலாம்னு சொல்லி விட்டுட்டாங்க ஆமா சூப்பர் ரொம்ப அற்புதம் இப்ப உங்க டாக்குமெண்ட்ரி எந்த அளவுக்கு வந்து

ஒரு எப்டி எப்படி இருக்கும் கோயம்புத்தூர்ல எப்படி பேக்கறாங்க சென்னை எப்படி பேக்கறாங்க நடுநாட்டல எப்படி பேக்கறாங்க மத்திய தரை எப்படி பேக்கறாங்க ஜஃப்னா ஆமா இலங்கையினுடைய பகுதி ஜஃப்னால பாட்டிகோல எப்படி பேக்கறாங்க மலேசியா சிங்கப்பூர்ல எப்படி இருக்கு சோ இந்த அளவுக்கு நீங்க கவர்ட் பண்ணிட்டீங்க எல்லாத்தையும் இந்த அளவுக்கு டிராவல் பண்ணி பாத்துக்கிட்டீங்க கரெக்ட் நம்பர் இது ஒரு மணி நேரம் இருக்கக்கூடிய கான் فلمலா 1 hour 1 தான் இந்த படம் ஆமா சோ அத இந்த நீங்க நோக்கம் என்ன கான்ல நோக்கம் என்ன நம்ம கலாச்சாரம் தமிழ் மொழி வளரும் நோக்கம் அடுத்த கட்ட இளைஞர்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனா இருக்கணும்னு நினைக்கிறீங்க அவங்க தெரிஞ்சிக்கணும் இந்த மொழியுடைய தொன்மையை பழமையை புரிஞ்சுக்கணும்னு புதுமையும் கொண்டு வர்றீங்க ஒரு இன்னொரு காரணம் வந்து யூஎஸ்ல யூகே எங்கே இருந்தாலும் சரி அங்க இருக்கிற குழந்தை வந்து இந்த மாதிரி கலைகள் இருக்கு இந்தியால இந்த மாதிரி ஒரு பத்தாறு மொழிகள் இருக்கு கற்றுக்கணும் ஒரு இன்ஸ்பிரேஷன்